ஒலிம்பிக்கில் சாதிக்க துடிக்கும் கோவை சிறுவன். இந்தியாவில் உருவான அரிய கலைகளில் யோக கலையும் ஒன்று. யோக கலை வெறும் மூச்சு பயிற்சியோ அல்லது உடற்பயிற்சியோ இல்லாமல் மனதோடும் உடலோடும் சேர்ந்த வாழ்க்கை முறை. யோக கலையின் சிறப்புகள் அறிந்த பலரும் எடுத்த முயற்சியின் விளைவாக இன்று எல்லோரும் கற்கும் கலையாக மாற்றப்பட்டுள்ளது. உடல், மனம் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை அறிந்து உலகம் முழுவதும் இதை பயிற்சி செய்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த யோக கலையை சூலூர் ஒன்றியம் கணியூர் கிராமத்தில் வசிக்கும் சித்தேஷ் என்ற ஏழாம் வகுப்பு படிக்கும் பள்ளி சிறுவன் நான்கு ஆண்டுகளாக பயிற்சி மேற்கொண்டு chakarasana, திம்பாசனம், selabhasana செய்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். யோக கலையில் ஆர்வம் எப்படி வந்தது, இதிலுள்ள சவால்கள் என்ன, இன்னும் அவர் அடைய வேண்டிய லட்சியம் எது என்பதை வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சித்தேஷ். நான் கோவை பப்ளிக் ஸ்கூலில் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் எங்கள் அப்பா பேர் செந்தில்குமார், அவங்க ஜேசிபி டிரைவர். எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு ஒரு தம்பி இருக்கிறாங்க. நான் நாலு வருஷமாக யோகா பண்ணிட்டுருக்கிறேன். நான் கோவிட் டைமில் வந்து ஆஃப்லைனில் யோகா காம்படிஷன் நடந்துச்சு ஸ்கூல் மூலிமா. அதில் எனக்கு இன்ட்ரெ அதில் நான் ஸ்டேட் லெவலில் செ ஃபஸ்ட் ப்ளேஸ் அடித்தனாட்டிக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் யோகாவில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்போ வந்து நான் வைஷாக்கா கிட்டே போய் நான் ஜாயின் பண்ணேன். நான் ஏன் யோகா சூஸ் பண்ணேன்னா, யோகா பண்ணால் எந்த காய்ச்சலும் எதுவும் நோயும் வராது. அதனாட்டிக்கு நான் யோகா சூஸ் பண்ணிக்கிறேன். அது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு.
தம்பி வந்து எப்படி யோகாவில் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்கன்னா, கோவிட் டைமில் வந்து நாங்கள் ஸ்கூல் மூலிமா மகாலிங்கம் சார், பிடி சார் மூலிமா ஆன்லைனில் வந்து ஸ்டேட் லெவல் பண்ணாங்க. ஸ்டேட் லெவலில் பண்ணும்போது நாங்கள் ஆன்லைனில் தம்பி வந்து சரி சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணு, என் வீட்டில் சும்மா தான் இருக்குது, ஸ்கூல் டைம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சோம். அது வந்து ஸ்டேட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் யோகாவில் கோல்டு வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சார் சொன்னாங்க, தம்பிக்கு வந்து யோகாவில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஃப்ளெக்சிபிள் இருக்குங்க மேம், ஸோ நீங்கள் அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவனை வந்து என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்ட்டு நாங்களும் எங்கள் அண்ணன் மூலிமா வந்து வைஷ்ணவின்னு மாஸ்டர் எங்களுக்கு கிடச்சாங்க, யோகா வைஷ்ணவி. அவங்களும் six Guinness world record holder. இப்போ அவங்கக்கிட்ட வந்து என் பையன் வந்து நாலு வருஷமாக யோகா கிளாஸ் போயிட்டுருக்காங்க. அவங்களோட ட்ரைனிங் மூலிமா தான் என் பையன் இந்த அளவுக்கு இங்கே வந்திருக்கான்.
மொதல் மொதல் வந்து மெடல் வாங்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நாங்கள். ஏன்னா இந்தளவுக்கு யோகா இருக்கா, யோகான்னா என்னென்னு தெரியாது. ஆனால் உடம்பு இந்தளவுக்கு வளர்ச்சி, இந்தளவுக்கு யோகா பண்ணுறது இந்தளவுக்கு இருக்கான்னு எங்கள் அப்போ தான் பையனை பார்த்தா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் மேலே மேலே இன்னும் நாங்கள் கொண்டு போகணும், நிறைய கொண்டு போகணும். இதனால் யோகா பண்ணுறதுனால எந்த உடம்புக்கு எந்த ஒரு நோய் நொடி வராமல் இன்னும் நல்லா ஹெல்த்தியாக நல்லா தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். யோகானா இன்னும் நிறைய நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். இன்னும் கொண்டு போகணும். இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு இதுக்கோசரமே ஒரு வழி தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் நாங்கள் கொண்டு போகணுன்னு ஆசைப்பட்றோம். இவனு கூட சித்தேஷ் கூட எங்கள் பையனோட சே சேர்ந்து கூட இன்னும் இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்து மெடலிஸ்ட் கண்டிப்பாக ஆகுவாங்க.
ரொம்ப மணி ப்ராப்ளம்லாம் நிறையா வந்துச்சு. வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் அடமானம் வச்சு அது இது பண்ணி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த இடத்துல என் பையன் வந்து நின்றுருக்கான். இதுக்கு எல்லாமே ஸ்கூல் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் யோகாவுக்கு நாங்கள் அனுப்பும்போது எதுக்கு இதுக்கெலாம் அனுப்புகிறீங்க, இப்படிலாம் போட்டு உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணிகிட்ருக்கான், பார்க்கவே பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. தம்பி கேலோ இண்டியாவில் மெடல் பண்ணதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லோரும் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்த நம்ம ஊரில் இருக்கானான்னு சொல்லிட்டு எல்லாருமே அவ்வளோ அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி ஒரு பையன் நம்ம கனியூர் கிராமத்தில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் அவனுக்கு கிஃப்ட் கொடுக்கறதும் அவங்களுக்கு விஷ் பண்ணுறதும் நிறையா நிறையா என்கரேஜ் பண்ணாங்க பொதுமக்கள் எல்லாருமே. ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நேஷ்னல்ஸில் வந்து டெல்லியில் நடந்த யூஐஎஸ்எஃப்பில் வந்து ஆர்டிஸ்டிக் சிங்கிள் ட்ரெடிஷ்னல்ஸு ட்ரெடிஷ்னலில் தம்பி வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பெங்களூரில் நடந்ததில் வந்து ஐஒஎஸ்எஃப்பில் பன்னெண்டு கண்ட்ரியில் வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் வந்து துபாய், கம்போடியா, மலேசியா, தாய்லாந்து இங்கெல்லாம் போய் அவங்க வந்து ஆர்டிஸ்டிக் சிங்கிள், ட்ரெடிஷ்னல், ரிதமிக் பேரில் வந்து கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் வந்து கம்போடியாவில் தம்பி வந்து நாலு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Traditional, artistic single, artistic pair, rhythmic பேரில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நாலு ஈவெண்ட்லேயுமே அவங்க வந்து கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணாங்க. துபாயில் நடந்ததில் வந்து ட்ரெடிஷ்னல் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதில் கோல்டு மெடல். மலேசியாவில் வந்து ஆர்டிஸ்டிக் பேரு, ஆர்டிஸ்டிக் சிங்கிளில் பண்ணி கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. கேலோ இந்தியாவில் வந்து சில்வர் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக கவர்மெண்ட்டு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தம்பிக்கு வந்து கேஷ் ப்ரைஸ் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணாங்க. அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மாதிரி பின்னாடி வர குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும், கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து ஊக்கத்தொகை வழங்கினாங்கன்னா இன்னும் அவங்க மேலே வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறையா நம்ம தமிழ்நாட்டுக்கு பதக்கங்கள் நாங்கள் வென்று கொடுப்போம். நிறைய வீரர்கள் வீராங்கனைங்க இருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சித்தேஷோட கனவு லட்சியம் எல்லாமே ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு மெடல் வின் பண்ணணும், தமிழ்நாட்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்தி கொடுக்கணும். இதுதான் எங்களோட கனவு. அவங்களோட அச்சீவ்மெண்ட்டு கூட அதுதான். கண்டிப்பாக நாங்கள் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணுவோம்.